பேசாமல் ரெண்டு நெஞ்சும் பேசுதே, கண் பார்வை மெல்ல தூண்டில் வீசுதே. பேசுதே பேசுதே ஆஹா, நெஞ்சமே பேசுதே ஆஹா.
அந்த பொண்ணு பாக்குறதுக்கு தனியா மாதிரி இருக்கால, ஒருவேளை தனியாவோ? சாச்சா, அந்த பொண்ணு தனியா இல்ல. தனியாவே எந்த அளவுக்கு நான் ஹர்ட் பண்ணிட்டு இப்போ அவளை பார்க்கணும்னு என் மனசு எதுக்காக இப்படி ஏங்குதுன்னே தெரியல. சாரி டி தன்யா, சாரி, நான் உன்னை நிறைய ஹர்ட் பண்ணிட்டேன். ஆனா உன்னை பார்க்கவும் என்னால முடியல, பார்க்காம இருக்கவும் முடியலடி. ரொம்ப வேதனையா இருக்கு எனக்கு. எப்பவுமே நீ என்ன ஒரு பட்டாம்பூச்சி மாதிரி சுத்தி சுத்தி வருவடி, எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா? ஆனா ஆனா கொஞ்ச நாளா அதெல்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்றேன் தன்யா. எனக்கு தெரியும் எல்லாமே என்னால தானே எனக்கு தெரியும். ஆனா எனக்கு வேற வழி தெரியலடி. நீயா ஆதியான்னு வரும்போது நான் நான் ஆதிக்கு தாண்டி இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். என்ன மன்னிச்சிடு தன்யா, மன்னிச்சிடு.
டேய் வருண், ஹாய்டா. சாரிடா, ரொம்ப டிராஃபிக்டா, அதான் வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டு. ம் என்னாச்சு இவனுக்கு? டேய் வருண், வருண் உன்னதான்டா.
ஹா சொல்லு மச்சான், நீ எப்படா வந்த?
ம் அது சரி, நான் வந்தது கூட உனக்கு தெரியல. டேய் நானும் உன்னை கொஞ்ச நாளா வாட்ச் பண்ணிட்டு தான்டா இருக்கேன். நீ ஆள் சுத்தமா சரியில்லை. என்ன மச்சான், ஏதாச்சும் பிரச்சனையா என்ன?
ஹா சாச்சா, எனக்கு என்ன மச்சான் பிரச்சனை வரப்போகுது? ஹா அப்படிலாம் ஒண்ணும் இல்லடா.
ம் இல்லையே, கொஞ்ச நாளா நீ சரியில்லாத மாதிரி தான் எனக்கு தோணுது. டேய் வருண், என்கிட்ட ஏதாச்சும் மறைக்கிறியா என்ன?
ஐயோ டே ஆதி, அப்படிலாம் ஒண்ணும் இல்லடா. டேய், நீ மித்ரா சிஸ்டரை லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுல இருந்தே நீ பெருசா என்ன கண்டுக்கிறதே இல்ல மச்சான். அதனாலதான் உனக்கு அப்படி தோணுதுன்னு நினைக்கிறேன்.
டேய் வருண், நீ சொல்றதும் சரிதான்டா. ம் என் மித்து பாப்பாவை லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து எனக்கு எதுவுமே கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குதுடா. ம் காதல் கண்ணை மறைக்கும் கண்ணை மறைக்கும்னு சொல்லுவாங்கடா. அப்படிலாம் சொல்லும்போது நான் நல்லா சிரிச்சிருக்கேன் மச்சான், அது எப்படி காதல் கண்ணை மறைக்கும் அப்படின்னு. ஆனா இப்பதான் மச்சான் அதுக்கான அர்த்தமே எனக்கு புரியுது. ம் அவளை பத்தி நினைச்சா சுத்தி முத்தி நடக்கிற எதுவுமே தெரிய மாட்டேங்குதுடா.
ம் எப்படி சார் தெரியும்? அவன் லவ் பார்ட் டைமா தான் பண்ணுவான். நீ என்னடா ஃபுல் டைமா அதை மட்டும் தான் பண்ணிட்டு இருக்க. பின்ன எப்படா நாங்களாம் உன் கண்ணுக்கு தெரியும்? ஹா
டேய் டேய் அடங்குடா, உடனே ஆரம்பிக்காத. ஆனா பொண்ணு மச்சான், இந்த உலகத்துல உள்ள எல்லா லவ்வையும் என் மித்து பாப்பா மேல எனக்கு கொட்டணும்னு ரொம்ப ஆசையா இருக்குடா. அவளை ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கணும், அவ எதுக்குமே ஏங்காத மாதிரி பாத்துக்கணும்னு நான் நான் ஒண்ணு ஒன்னத்தையும் பார்த்து பார்த்து பண்றேன்டா. ஆனா உன் தங்கச்சி அது எதையுமே கண்டுக்கவே மாட்டேங்கிறா. அவளுக்கு என்ன பிடிக்குதுடா, ஆனா அதையும் அவ அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறான் தான் எனக்கு சுத்தமா தெரியல மச்சான்.
ம் டேய், லவ் பண்றவங்க கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்ப லவ் பண்ணி தாண்டா பாத்திருக்கேன். நீ என்னடா ஃபுல் டைமா லவ் மட்டும் தாண்டா பண்ணிட்டு இருக்க. டேய், நானும் எத்தனையோ லவ் பண்ற பசங்களை பாத்திருக்கேன்டா. ஆனா பொண்ண மாதிரி சத்தியமா இப்படி ஒரு பையனை பார்த்ததே இல்லடா. டேய் மச்சான், சத்தியமா நீ ரொம்ப அரக்கத்தனமா லவ் பண்ற மச்சான்.
டேய் வருண், நான் என்னடா பண்றது? நான் பாட்டுக்கு செவன் தாண்டா இருந்தேன். ஆனா இந்த மாயக்காரி தாண்டா என்ன எப்படி எப்படியோ மாத்திட்டா. ஆனா எனக்கு என்னமோ நான் லவ் பண்றதுலாம் அவளுக்கு பத்தலன்னு தோணுது மச்சான். இன்னும் அதிகமா பண்ணணும்டா.
என்னது இன்னும் அதிகமாவா? டேய் நீ பண்றதே ரொம்ப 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 அதிகம் மச்சான். இன்னும் அதிகமா போனா சத்தியமா மித்ரா சிஸ்டர் நீ பண்ற டார்ச்சர் தாங்க முடியாம நீயும் வேண்டாம் பொண்ணு வேண்டான்னு எங்கேயாச்சும் ஓடி போயிடுவாங்கடா, பாத்துக்கோ.
டேய் என்னடா நக்கலா? ம் இங்க பாரு மச்சான், நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் அவளோட தான் என் லைஃப்னு. அதனால அவ எங்க ஓடினாலும் பின்னாடியே நானும் ஓடிடுவேன்.
பூ மேய்க்கிறது எருமை, இதுல பெருமை வேற. டேய் உனக்கு வெக்கமாவே இல்லையாடா? டேய் ஆதி, நீ ஒரு பெரிய பிசினஸ் மேன்டா. நீ என்னடானா இப்படி காலேஜ் பையன் மாதிரி துரத்தி துரத்தி மித்ரா சிஸ்டர் எப்படி லவ் பண்ணிட்டு இருக்கா?
டேய் என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க அண்ணனும் தங்கச்சியும்? ஹா மாறி மாதிரி நீ ஒரு பிசினஸ் மேன் தானே, இப்படியா பண்ணுவேன்னு கேட்டுட்டு இருக்கீங்க? ஏண்டா ஒரு பிசினஸ் மேனா இருந்தா எனக்குன்னு ஃபீலிங்ஸ் இருக்காதா? இல்ல எனக்கு தான் லவ் வராதாடா? ஹா
ஐயோ டே ஆதி, இல்லடா. ஆக்சுவலா பிசினஸ் சர்க்கிள்ல எல்லாருக்குமே உன்னை ஒரு அந்நியனா தான் தெரியுமே. ஆனா உனக்குள்ள ஒரு ரெமோ இருக்கான் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது இல்லையா? அதனாலதான் மச்சான்.
டேய் டேய் போதும்டா, நிறுத்து.
ம் சரி சரி. டே ஆதி, அன்னைக்கு மித்ரா சிஸ்டர் பத்தின உண்மை உங்க வீட்டுல தெரியுமான்னு கேட்டதுக்கு நான் வீட்டுல போய் கேட்கறேன்னு சொன்னல, அம்மா வீட்டுல என்னடா சொன்னாங்க? ஆ லக்ஷ்மி ஆண்டி மித்ரா சிஸ்டர் பத்தின உண்மையை வீட்டுல சொல்லிட்டாங்களாமா?
ம் இல்லடா வருண், லக்ஷ்மி ஆண்டி மித்ரா பத்தின உண்மை எதையுமே வீட்டுல சொல்லலன்னு தான் நினைக்கிறேன்டா. Because நான் அம்மா கிட்டையும் ஜானு கிட்டையும் பேசும்போது அவங்க அந்த மாதிரி எதுவுமே சொல்லலடா.
டேய் ஆதி, என்னடா சொல்ற? லக்ஷ்மி ஆண்டி எதுவுமே சொல்லலையா? டேய் ஆதி, அப்போ இதனால ஏதாச்சும் பிரச்சனை வந்துடாதாடா?
டேய் வருண் என்னடா பேசுற நீ? ஹா டேய் இதனாலலாம் என்ன பிரச்சனை மச்சான் வரப்போகுது? அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது சரியா? அதனாலதான் மச்சான் இது எனக்கும் ஒரு பெரிய மேட்டராவே தெரியல. அதனாலதான் நானும் சொல்லணும்னு எனக்கு சுத்தமா தோணவும் இல்லடா. எனக்கு என்னமோ லக்ஷ்மி ஆண்டி மித்ரா வேற வைஷு வேறன்னு பிரிச்சு பார்க்காததுனாலதான் அவங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்த வீட்டுல சொல்லலன்னு தோணுது. அண்ட் நான் மட்டும் எதுக்கு மச்சான் அப்படி பிரிச்சு பார்க்கணும்? ஹா என் மித்துக்கு லக்ஷ்மி ஆண்டி மாதிரி ஒரு அம்மா இருக்காங்க, வைஷு மாதிரி ஒரு அக்கா இருக்காங்க. என் மித்துக்கு ரெண்டு பேருமே இருக்கும்போது நான் எதுக்குடா அவளுக்கு யாரும் இல்லைங்கிறத எங்க வீட்டுல போய் சொல்லணும்? ஹா அதனாலதான் மச்சான் எனக்கும் இதை பத்தி வீட்டுல சொல்லணும்னு தோணல.
ம் நீ சொல்றதும் சரிதான்டா. இது ஒரு பெரிய விஷயம் இல்லதான், இருந்தாலும் கேட்ட மச்சான், ஒருவேளை ஃபியூச்சர்ல இதனால ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்தா என்ன பண்றதுன்னு.
டேய் வருண், இதனால எந்த ப்ராப்ளமும் ஃபர்ஸ்ட் வராதுடா. அப்படியே வந்தாலுமே என் மித்ரா பக்கம் தான் நான் எப்பவுமே இருப்பேன். யாரு என்ன சொன்னாலும் அவளை மட்டும் தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். போதுமா?
ம் அது சரி. அப்புறம் மச்சான், சின்னக்கு என்ன மச்சான் லவ் டார்ச்சர் பண்ண போறா? ஹா
இல்ல எனக்கு புரியல. டேய் என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க அண்ணனும் தங்கச்சியும்? ஹா ஏண்டா நான் லவ் பண்றது உங்க ரெண்டு பேருக்கு என்ன டார்ச்சர் மாதிரி தெரியுதா? ஏண்டா நான் உருகி உருகி எப்படிலாம் லவ் எக்ஸ்பிரஸ் பண்ணணுமோ அப்படிலாம் பண்ணிட்டு இருந்தா அவ தான் அங்க ஒரு பக்கம் நீ ஏன் இப்படி டார்ச்சர் பண்றேன்னு கேக்குறானா? நீ என்னடா நீ வந்து என்ன லவ் டார்ச்சர் பண்ண போறேன்னு கேக்குற? ஹா
டேய் மச்சான், உண்மையே சொல்லணும்னா நீ டார்ச்சர் தான் மச்சான் பண்ற. நான் மட்டும் மித்ரா சிஸ்டர் இடத்துல இருந்திருந்தேன்னு வச்சுக்கேன், கண்டிப்பா உன்னை கொண்டுட்டு ஜெயிலுக்கு போயிருப்பேன்டா. அந்த அளவுக்கு நீ லவ் டார்ச்சர் பண்ற மச்சான்.
என்னது நீ போய் என் மித்து பாப்பா இடத்துலயா? சி நினைச்சு பாக்குறதுக்கே கன்றாவியா இருக்குடா.
அடச்சே கருமம் பிடிச்சவனே, நான் சும்மா பேச்சுக்கு தாண்டா சொன்னேன். உஃப் டேய் மச்சான், நீ வர வர சுத்தமா சரியில்லடா, சுத்தமா சரியில்லை.
நீ என்ன வேணாலும் நினைச்சுக்கூடா வருண், எனக்கு அவளை இன்னும் லவ் பண்ணணும், இன்னும் நிறைய லவ் பண்ணணும், லவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் போல தோணுது மச்சான். கண்டிப்பா என்னால முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு என் மித்துக்குட்டி மேல லவ்வை கொட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நான் கொட்டிடுவேன்டா. எனக்கு நம்பிக்கை இருக்கு, சீக்கிரமாவே அவ கண்டிப்பா எனக்கு ஓகே சொல்லுவான்னு.
ஆமா ஆமா, கண்டிப்பா மித்ரா சிஸ்டர் உனக்கு ஓகே சொல்லுவாங்க தான். ஏன்னா நீ பண்ற டார்ச்சர் தாங்க முடியாமலே அவங்களே வந்து உனக்கு ஓகே சொல்லுவாங்க.
டேய் வருண், என்னடா இப்படி சொல்ற? அப்போ நான் பண்ற டார்ச்சர் தாங்காம தான் அவன் வந்து எனக்கு ஓகே சொல்லுவான்னு சொல்றியா?
டேய் ஆதி ஆதி நான் சும்மா தாண்டா சொன்னேன். உண்மையாவே உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும் மச்சான். ஏன்னா நானும் எத்தனையோ லவ் பண்ற பசங்களை பார்த்திருக்கேன். ஆனா உன்ன மாதிரி ஒரு பையனை நான் பார்த்ததே இல்லடா. ஆக்சுவலா நீ மித்ரா சிஸ்டர் இந்த அளவுக்கு லவ் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. Because உனக்கும் அவங்களுக்கும் மேரேஜே ஃபிக்ஸ் ஆயிட்டு. ஆனாலும் நீ அவங்களுக்கு அவங்களுக்கு உன்னை பிடிக்கணும் அண்ட் அவங்களும் உன்னை லவ் பண்ணணும் அப்படின்னு நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ற மச்சான். அதனாலதான் நீ அவங்களுக்காக ஒரு ஒரு விஷயத்தையுமே பார்த்து பார்த்து பண்ற. இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாவே எனக்கு எப்படி இருக்குன்னு தெரியுமாடா? உன்னை இப்படி பாக்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு மச்சான். நீ கவலையே படாத மச்சான். கண்டிப்பா ஒரு நாள்ல ஒரு நாள் மித்ரா சிஸ்டர் உன்னோட லவ் புரிஞ்சுப்பாங்க. ஓகேவா?
அதுதான் என் வருண்ங்கிறது நண்பேண்டா.
ம் சரி சரி. டேய் மச்சான் வாடா, சீக்கிரம் டீயை குடிச்சிட்டு கிளம்பலாம். பாரு மழை வேற வர மாதிரி இருக்கு, நைட் டைம் வேற, ஸோ செம்ம டிராஃபிக்கா வேற இருக்கும்டா. அதனால கிளம்பலாமா?
ம் ஐயோ ஆமா, மழை வர மாதிரி தான் இருக்கு. டேய் வருண் வருண் எனக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்குடா, அதனால எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ண.
டேய் உனக்கு என்னடா பெருசா முக்கியமான வேலை இருக்க போது? ஹா, மித்ரா சிஸ்டர் லவ் பண்ணணும் அதானே?
ஹிஹிஹி ஆமா மச்சான்.
எப்பா சாமி, என்ன கருமத்தை வேணாலும் பண்ணு, வெக்க மட்டும் பண்ணி தொலையாத, பார்க்கவே சகிக்கல. ஆமா என்ன ஹெல்ப் பண்ணணும்? ஹா
டேய் வருண், அது ஒண்ணும் இல்லடா, தன்யாவை ஹாஸ்பிட்டல்ல பிக்கப் பண்ண போகணும்டா, அதான்டா. ப்ளீஸ்டா, நீ போய் தன்யாவை பிக்கப் பண்ணிட்டு வீட்டுல போய் விட்டுட்டேன் ப்ளீஸ்.
ஹா என்னது புரியல, நான் தனியாவே பிக்கப் பண்ண போகணுமா?
ம் ஆமா, அதை தானடா இவ்வளவு நேரம் சொன்னேன். டேய் வருண் ப்ளீஸ்டா, தன்யாவை போய் பிக்கப் பண்ணிட்டு வீட்டுல போய் விட்டுறேன், மழை வேற வர மாதிரி இருக்குடா, நான் அர்ஜென்ட்டா போகணும்டா.
ஆ இல்ல மச்சான், அது எனக்குமே கொஞ்சம் ஒர்க் இருக்கு மச்சான், அதை போய் பார்க்கணும்டா. அதனால நீயே போய் பிக்கப் பண்ணிட.
டேய் வருண், என்னடா புதுசா ஏதோ ஒண்ணு தன்யாவை பிக்கப் பண்ண போற சொல்ற மாதிரி இப்படி சொல்ற? ஏன்டா இதுக்கு முன்னாடி போய் தன்யாவை பிக்கப் பண்ணிட்டு வந்தது இல்லையா என்ன?
நீ சொல்றது சரிதான் மச்சான். இதுக்கு முன்னாடி நான் எத்தனையோ தடவை தனியா போய் பிக்கப் பண்ண போயிருக்கேன். ஆனா அப்போலாம் அவ ஹர்ட் ஆகுற மாதிரி நான் எதுவுமே பேசினது இல்லடா. ஆனா இன்னைக்கு என்ன நானே மன்னிக்க முடியாத அளவுக்கு அவளை ரொம்ப ஹர்ட்டா பேசிட்டேன்டா. அவ முகத்துல நான் எப்படிடா போய் முழிப்பேன்? அதோட என் தனியாவை பாக்குறதுக்கே எனக்கு சுத்தமா சக்தி இல்லை மச்சான். அவளை சத்தியமா என்னால ஃபேஸ் பண்ணவே முடியாதுடா. அதனால தான் சொல்றேன்.
டேய் வருண், டேய் என்னடா ஆச்சு உனக்கு? ஹா
ஹா இல்ல மச்சான், அது வந்து டேய் ஆதி நீயே போய் பிக்கப் பண்ணலாம்லடா.
ஐயோ டேய் வருண் ப்ளீஸ்டா புரிஞ்சுக்கோடா. ஆக்சுவலா மித்ராவுக்கு மழைனா ரொம்ப பிடிக்கும்டா. மழையில அவளுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுனா ரொம்ப பிடிக்கும்னு வைஷு சொன்னாங்கடா. ஸோ அவளை ஐஸ்கிரீமோட மழை டைம்ல போய் பார்த்தோம்னா கொஞ்சம் நல்லா சர்ப்ரைஸ் ஆவாள், அதனால தான்டா. ப்ளீஸ்டா வருண் ப்ளீஸ்.
டேய் ஆதி என்னடா நீ ப்ளீஸ் ப்ளீஸ் இத்தனை வாட்டி கேட்குற? சரி மச்சான், நானே தனியாக போய் பிக்கப் பண்ணிட்டு வரேன். டேய் ஆதி சரிடா, மித்ரா சிஸ்டருக்கு மழை ஐஸ்கிரீம்லாம் பிடிக்கும் ஓகே, பட் உனக்கு மழை ஐஸ்கிரீம்லாம் சுத்தமாக ஒத்துக்காதுடா மச்சான். எதுக்கு மச்சான் தேவையில்லாம நீ ரிஸ்க் எடுக்கிற? ஹா
டேய் வருண், நீ சொல்றது சரிதான். எனக்கு மழையில நனைஞ்சா சுத்தமா ஒத்துக்காது, அதோட ஐஸ்கிரீமு ம் சுத்தமா ஒத்துக்காதான். ஆனா என்னடா பண்றது, என் மித்து பாப்பாவுக்கு இது ரெண்டுமே ரொம்ப பிடிக்கும். ஸோ அவளுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம் மச்சான், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி மச்சான், நீ தனியாவை பிக்கப் பண்ணிட்டு எனக்கு ஒரு மெசேஜ் மட்டும் போட்டுரு, சரியா?
ஹா ம் சரி மச்சான்.
ம் சரிடா Varun, thank you thank you so much. டேய் வருண், நான் மறுபடியும் கேட்குறேன், ஏதாச்சும் ப்ராப்ளமா? நீ என்கிட்ட ஏதாச்சும் மறைக்கிறியா என்ன? இல்லை ஏதாச்சும் என்கிட்ட சொல்லணுமா என்ன?
ஆ சாச்சா அப்படிலாம் இல்ல மச்சான், நான் எதடா உங்ககிட்ட மறைக்க போறேன்? அப்படிலாம் ஒண்ணும் இல்ல மச்சான். சரி மச்சான், டைம் ஆகுது பாரு, நீ நீ கிளம்புடா. சரி மச்சான், அப்ப நானும் கிளம்புறேன்.
ம் சரிடா வருண், அப்ப நான் கிளம்புறேன்டா, பாய்டா.
ஆ சரி மச்சான், பாய்டா. ஐயோ கடவுளே, தன்யா முகத்தை எப்ப நான் எப்படி முழிப்பேன்? அவளை நான் எந்த முகத்தை வச்சுட்டு அவளை நான் இப்ப பிக்கப் பண்ண போவேன்? ஐயோ, தன்யாவை எனக்கு பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் பேசி எந்த அளவுக்கு அவன் மனசை நோகடிக்கணுமோ அந்த அளவுக்கு நான் நோகடிச்சிட்டேன். மறுபடியும் எந்த முகத்தை வச்சுட்டு அவளை நான் ஃபேஸ் பண்ண போறேனே தெரியல. ஐயோ, இப்போ என்ன பண்றதுன்னு சுத்தமா ஒண்ணுமே புரியல. ஆதி ஒரு பக்கம் என்னடாச்சு என்னடாச்சுன்னு கேட்கறான், இன்னொரு பக்கம் தன்யா. ஐயோ, என்னால ஆதிக்கு துரோகமும் பண்ண முடியல, தன்யாவுக்கு உண்மையாவும் இருக்க முடியல. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. உஃப், ஐயோ டைம் வேற ஆகுது, பாவம் நைட் டைம் வேற, மழை வேற வர மாதிரி இருக்கு. சீக்கிரம் தன்யாவை எப்படியாச்சும் ஃபேஸ் பண்ணி அவளை வீட்டில் போய் ட்ராப் பண்ணி.
வாட், என்ன ஆண்டி சொல்றீங்க?
ஆமா மாயா, நான் சொல்றது எல்லாமே உண்மைதான். ம், ஆதிக்கும் அர்ஜுனுக்கும் பார்த்துருக்க அந்த ரெண்டு பொண்ணுங்களும் வீட்டுக்கே வர ஆரம்பிச்சிட்டாங்க தெரியுமா? மாயா என்னாச்சு மாயா? உன்கிட்ட தான் சொல்றேன். இங்க பாரு மாயா, நீ வர வர ரொம்ப கூலா வந்து எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்றோன்னு சொல்லிட்டு சுத்தமா நீ ரொம்ப அலட்சியமா இருக்க மாயா. எனக்கு என்னமோ உன் அலட்சியத்தினால கண்டிப்பா ஆதியை நீ கல்யாணம் பண்ணிக்காம போயிடுவேன்னு எனக்கு தோணுது மாயா.
ஸ்டாப் it aunty, அந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆதி எனக்கு மட்டும்தான்.
என்ன மாயா நீ ஒரு ஒரு தடவையும் ஆதி எனக்கு மட்டும்தான் எனக்கு மட்டும்தான் சொல்றியே தவிர எந்த ஸ்டெப்ஸுமே எடுக்க மாட்டேங்கிறியே. எவ்வளோ பெரிய விஷயம் சொல்லியிருக்க. அந்த ரெண்டு பொண்ணுங்களும் வீட்டுக்கு வந்திருக்காங்க. எல்லாரும் அந்த பொண்ணுங்க ரெண்டு பேரையும் சின்ன மருமக பெரிய மருமகன்னு தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க. அதோட ஆதி ஆதி அந்த மித்ரா பொண்ணுகிட்ட ரொம்ப க்ளோஸா இருக்கா மாயா, அதை நானே பார்த்தேன். எவ்வளோ பெரிய விஷயம் சொல்றேன், நீ என்னடா ரொம்ப கேஷுவலா இருக்க.
உஃப் ஆண்டி, சோ what aunty, அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துட்டு போனா இப்போ அதனால என்ன?
வாட், அதனால என்னவா மாயா? எவ்வளவு பெரிய விஷயம் சொல்லிட்டு இருக்க, நீ என்ன மாயா ரொம்ப கூலா ஆன்சர் பண்ணிட்டு இருக்க? ஐயோ மாயா, உனக்கு புரியுதா இல்லையா? அந்த ரெண்டு பொண்ணுங்களும் வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் அந்த பொண்ணுங்க ரெண்டு பேரையும் சின்ன மருமக பெரிய மருமகன்னு தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க மாயா. இப்படியே போயிட்டே இருந்தா நிலைமை நம்ம கை மீறி போயிடும் மாயா.
உஃப் ஆண்டி, நான் மறுபடியும் கேட்குறேன், அதனால என்ன ஆண்டி?
ஐயோ மாயா, எனக்கு தலையே வெடிச்சிரும் போல இருக்கு. நீ என்ன மாயா வர வர எல்லாத்தையுமே ரொம்ப அசால்ட்டா டீல் பண்ணிட்டு இருக்க. மாயா எனக்கு சத்தியமா புரியல, நீ என்ன பிளான் வச்சிருக்க என்னன்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. நீ எதுக்காக மாயா இவ்வளவு அலட்சியமா இருக்க இந்த விஷயத்துல?
Aunty cool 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 aunty. இங்கே பாருங்க ஆண்டி, நான் இப்பவும் சொல்கிறேன், கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா ஆண்டி?
ம், எதை பத்தி கேக்குற மாயா?
ம் ஆண்டி, கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஆதி எதுக்காக திடீர்னு மித்ராவை கல்யாணம் பண்ணிக்க போறான் அப்படின்னு நீங்களும் நானும் ரொம்ப யோசிச்சு யோசிச்சு குழம்பி போயிருந்தால அதுக்கான ஆன்சர் கிடைச்சிருச்சு ஆண்டி.
What, என்ன மாயா சொல்ற? எனக்கு புரியல.
ம் ஆமாம் ஆண்டி, நான் ஸ்டார்டிங்கே சொன்னல ஆதிக்கு அந்த மித்ராவை சுத்தமாக பிடிக்காதுன்னு. அண்ட் அஃப்கோர்ஸ் ஆதிக்கு எப்போவுமே அந்த மித்ராவை சுத்தமாக பிடிக்காது aunty. And one more thing, அவன் மித்ராவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னதே அவளை பழி வாங்குறதுக்காக தான் ஆண்டி.
வாட், என்ன மாயா நீ என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க? அம்மா, ஆதி அந்த மித்ராவை கல்யாணம் பண்றது பழி வாங்க தானே உனக்கு உனக்கு எப்படி தெரியும்?
ஆண்டி, நான் மாயா, எனக்கு எல்லாமே தெரியும். அண்ட் ஒரு நாள் ஆதியும் வருணும் பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன் ஆண்டி. அப்போதான் ஆதி சொல்லிக்கிட்டு இருந்தா வருண் கிட்ட, அவளை நான் பழி வாங்குறதுக்காக தான் கல்யாணம் பண்ண போறேன்னு. ம், அதை வச்சு தான் ஆண்டி சொல்கிறேன். கண்டிப்பாக ஆதிக்கு மித்ரா மேலே நீங்கள் சொல்கிற மாதிரி எந்த ஒரு ஃபீலிங்ஸுமே இருக்காது ஆண்டி. Because அவன் பழி வாங்குறதுக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கவே போகிறான். பழி வாங்குறதுக்காக கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணுக்கிட்ட ஃபீலிங்ஸ் ஏதாச்சும் வருமா என்ன? ம்
வாட், என்ன மாயா நீ என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க? அப்போ ஆதி அந்த மித்ராவை புடிச்சு போய் கல்யாணத்துக்கு ஒத்துக்கலையா?
ம் இல்லை ஆண்டி, ஆதி இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிறேன்னு சொன்னதே அவளை பழி வாங்குறதுக்கு தானா. அது மட்டும் இல்லை ஆண்டி, இன்னொரு ஷாக்கிங்கான விஷயம் சொல்லவா?
மாயா, எனக்கு இதுவே ஷாக்கிங்கா தான் இருக்கு. இன்னொரு ஷாக்கிங்கான விஷயம்னா என்ன?
ஆண்டி, ஆக்சுவலாக ஆதி மித்ராவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னதுக்கு ரெண்டு ரீசன் ஆண்டி. ஒன்று உங்கள் அம்மா, இன்னொன்று அவளை பழி வாங்கணுங்கிறதுக்காக. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா ஆண்டி? ம் ஆதி அந்த பொண்ணை பழி வாங்குறதுக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கவே போகிறான். ஸோ அந்த பொண்ணை கல்யாணத்துக்கு அப்புறம் சீக்கிரமாகவே டிவோர்ஸ் பண்ணிடுவான் ஆண்டி. அதனால என் ரூட்டு ரொம்ப கிளியர் ஆயிட்டா ஆண்டி. பின்ன எதுக்கு ஆண்டி நான் தேவையில்லாமல் டென்ஷன் ஆகணும்? அதனால தான் நான் ரொம்ப கூலாக இருக்கேன்.
என்ன மாயா நீ டிவோர்ஸ் அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க? பட் மாயா, இதெல்லாம் உண்மையா?
ம் ஆமா ஆண்டி, நான் சொல்றது எல்லாமே உண்மைதான். ஆனால் நீங்கள் சொன்ன ஒரு விஷயத்துலையும் நான் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு ஆண்டி.
ம் புரியல மாயா.
ஐயோ ஆண்டி, ஆதி மித்ராவை பழி வாங்குறதுக்காக தான் கல்யாணம் பண்ண போறான் அப்படிங்கிறத அவன் வாயாலேயே வருண் கிட்ட சொன்னதை நான் கேட்டேன் ஆண்டி. பட் நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது ஆதி ஏதோ அந்த மித்ரா கிட்ட க்ளோஸா இருக்கிற மாதிரி தானே நீங்க சொன்னீங்க. இங்கே தான் ஆண்டி எனக்கு இடிக்குது. Because அன்னைக்கு நான் ஆதியோட ஆஃபீஸ் போனப்பயுமே ஆதி மித்ரா ரெண்டு பேருமே கொஞ்சம் க்ளோஸாக தான் ஆண்டி இருந்தாங்க. அதை வச்சு தான் ஆண்டி சொல்கிறேன், ஒருவேளை ஆதிக்கு அந்த மித்ரா மேலே ஏதாச்சும் ஃபீலிங்ஸ் வந்திருக்குமோன்னு.
ம் பாத்தியா மாயா, நான் தான் சொன்னேன்ல ஆதி அந்த மித்ரா கிட்ட ரொம்ப க்ளோஸா நடந்துக்கிறா மாயா. நீ வேற ஆபீஸ்ல வேற அப்படி பார்த்தேன்னு சொல்ற. பின்ன எப்படி மாயா நீ ரொம்ப கூலா இருக்க? ஹா, எனக்கு என்னமோ நீ தப்பான நியூஸ் ஏதோ கேதர் பண்ணிருக்கேன்னு தோணுது மாயா.
ம் நோ வே ஆண்டி, நான் தப்பான நியூஸ் எதுவுமே கேதர் பண்ணல. Because இப்போ நான் சொன்னது எல்லாமே ஆதியே அவன் வாயால் வருண் கிட்ட சொன்னது. அப்படி இருக்கும்போது இது பொய்யா இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை ஆண்டி. பட் அதையும் மீறி ஆதி எதுக்காக அந்த மித்ரா கிட்ட க்ளோஸாக நடந்துக்கிறான் தான் எனக்கு தெரியல ஆண்டி. நான் ஒரு டென் டேஸ் ஊரில் இல்லையா, அதனால தான் ஆண்டி என்னால் எதையுமே கெஸ் பண்ண முடியல. ஆண்டி, நான் டென் டேஸ் ஃபாரின் போயிருந்தேன்ல, இந்த கேப்பில் ஏதாச்சும் உங்கள் வீட்டில் நடந்துச்சா?
ம் இவன் என்ன திடீர்னு நம்ம கிட்ட கேட்கறான்? நம்ம வீட்ல இருந்தா தானே வீட்ல என்ன நடக்குதுன்னு தெரியும். ம் ஐயோ மாயா, நீ நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை மாயா.
ஆண்டி, are you sure? கண்டிப்பாக எதுவும் நடக்கல தானே?
ஆ ஆமா மாயா, I am sure, கண்டிப்பா அது மாதிரி எதுவும் நடக்கல மாயா.
ம் தென் ஓகே ஆண்டி, நான் அகைன் ஆதிக்கு ப்ரப்போஸ் பண்ணலான்னு இருக்கேன் ஆண்டி.
Maya, are you joking? நிச்சயமே முடிஞ்சிருச்சு, இப்போ போய் ப்ரப்போஸ் பண்ண போறேன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஹம், இங்க பாரு மாயா, நீ இப்போ ப்ரப்போஸ் பண்ண போறதுனால no use Maya, no use. அதனால நீ தான் ஏதோ ஒரு பெரிய பிளான் போட்டு வச்சிருக்கேன்னு சொன்னல, பின்ன எதுக்கு மாயா? ஹா
ஆண்டி, நீங்கள் சொல்கிறது சரிதான். இப்போ நான் போய் ப்ரப்போஸ் பண்ணுறதுனால நோ யூஸ். அதோட ஆதி ஒன்றும் என் ப்ரப்போசலை அக்செப்டும் பண்ணிக்க மாட்டான். பட் நான் ப்ரப்போஸ் பண்ணுறேன்னு சொல்கிறதுக்கு ரீசனே வேற ஆண்டி.
வேறயா? என்ன மாயா?
ம் ஆமாம் ஆண்டி, லாஸ்ட் டைம் ஆதிக்கு நான் ப்ரப்போஸ் பண்ணும்போது ஆதி என்கிட்ட சொன்ன பதில், நீ என் ஃப்ரெண்டு, உன்னை நான் அப்படி பார்க்கல அப்படின்னு தான் ஆண்டி. பட் இந்த டைம் நான் ப்ரப்போஸ் பண்ணும்போது கண்டிப்பாக ஆதியோட பதிலில் சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா மித்ராவுக்கும் ஆதிக்கும் இடையில என்னமோ ஒன்று இருக்கு ஆண்டி. இல்லை அவன் யூஸ்வலாக எப்பவும் சொல்கிற பதிலை சொன்னான்னா ம், அவங்களுக்குள்ளார எதுவும் இல்லை ஆண்டி. இதை நம்ம ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம்ல, அதுக்கு தான் aunty.
Wow, super idea Maya baby. Maya baby, but
Aunty, நீங்கள் என்ன கேட்க வரீங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது ஆண்டி. ஒருவேளை மித்ராவுக்கும் ஆதிக்கும் இடையில ஏதாச்சும் இருந்துச்சுன்னா என்ன மாயா பண்ணுவ அப்படின்னு தானே ஆண்டி?
ம் ஆமா மாயா, அதை தான் கேட்க வந்தேன். ஒருவேளை ஆதி மித்ராவை தான் லவ் பண்றேன்னு உங்ககிட்டயே சொன்னா என்ன மாயா பண்ணுவ?
கம்மான் ஆண்டி, ஆதி யாரை வேணா லவ் பண்ணட்டும், அண்ட் யார் கூட வேணா அவனுக்கு என்கேஜ்மெண்ட் ஆகட்டும், அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை. Because அவனுக்கு கல்யாணம்னு ஒன்று நடந்தா அது என் கூட மட்டும்தான் ஆண்டி. யாருக்காகவும் எதுக்காகவும் ஆதியை நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன் ஆண்டி. புரிஞ்சதா?
ஐயோ மாயா, எனக்கு எதுவுமே புரியல. அவன் லவ் பண்ணா என்ன, நிச்சயம் பண்ணா என்ன, ஆதியை நான் தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னேன். பின்ன எதுக்காக மாயா அவன்கிட்ட போய் மறுபடியும் ப்ரப்போஸ் பண்ணி அவனுக்கும் மித்ராவுக்கும் இடையில ஏதாச்சும் இருக்கான்னு கண்டுபிடிக்க போறேன்னு சொல்றேன்? இதெல்லாம் தேவையில்லாத ஆணி தானே மாயா?
ஐயோ ஆண்டி, இந்த மாயா எதை செஞ்சாலும் ரீசன் இல்லாமல் செய்யவே மாட்டா ஆண்டி. நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது எனக்கு தெரியுது ஆதிக்கு கன்ஃபார்ம் அந்த மித்ரா மேலே ஏதோ ஒன்று இருக்குன்னு. ம் ஆனால் அது லவ்வா, அப்படியே லவ்வா இருந்தாலும் அவன் எந்த அளவுக்கு அவளை லவ் பண்ணுறான் இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கணும்ல ஆண்டி. அப்போ தானே ஆண்டி பிளானை எனக்கேற்ற மாதிரி நான் போட முடியும். அதுக்காக தான். இப்போ புரியுதா ஆண்டி?
அப்பா, இவன் நமக்கு மேல வில்லியா இருப்பா போல இருக்கே. ம், எப்படிலாம் பிளான் போடுறான். ஆ செம்ம மாயா, செம்ம.
ஓகே ஆண்டி, நான் கிளம்புறேன். Bye aunty.
மாயா ஒரு நிமிஷம், நீ ஃபிஃப்டீன் டேஸ் ஊர்ல இல்ல, அதனால இந்த மாசம் அமௌண்ட்டை இன்னும் போடவே இல்லையே மாயா.
ம் அது சரி, என்ன ஆனாலும் உங்கள் விஷயத்தில் கரெக்டாக இருங்க. ம் ஆண்டி, வித்தின் ஃபைவ் மினிட்ஸ் உங்கள் பணம் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து சேரும். ஓகே ஆண்டி, நான் கிளம்புறேன். பாய்.
ஐயோ, இன்னும் எவ்வளோ நேரம் தான் ரிசப்ஷன்ல நிற்கிறது? தனியா பாவம் ஆதி வருவான்னு ரொம்ப நேரமா வேற வெயிட் வேற பண்ணிட்டு இருப்பான். ஐயோ, என்னைக்கா இருந்தாலும் தனியாவை ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும். அது என்னைக்காவே இருந்துட்டு போட்டும். அதோட அவ அவ பார்க்குற பார்வையை நான் எப்படி தாங்கிக்க போறேன்னு தான் தெரியல. இருந்தாலும் நான் பேசுனது தப்பு தானே. பின்ன இது எல்லாத்தையும் நான் ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும். உஃப், சரி உள்ள போலாம்.
ஓகேடி, ஆதியனா நேரம் வந்திருப்பாங்க, நான் கிளம்புறேன்டி, நாளைக்கு பார்க்கலாம். ம், என்ன தன்யா, பிக்கப் பண்ண வரதுக்கு உங்க ஆதியனா வராங்கன்னு சொன்னேன், ஆனா உன் ஆள் வந்திருக்காரு. ஆ, என்னது புரியல, என்னது புரியல? கொஞ்சம் அங்க திரும்பி பாருமா, உன்னை பிக்கப் பண்றதுக்கு உன் ஆளு வருண் வந்திருக்காரு.
வருண் வருண் இங்க என்ன பண்றாரு? ஒருவேளை ஆதி என்ன அனுப்பி வச்சிருப்பாரோ? இந்நேரம் நான் பழைய தன்யாவா இருந்திருந்தா எ- என் வருண் கிட்ட போயிருந்திருப்பேன். ஆனா வருண், நீங்க சொன்ன வார்த்தை தான் எனக்கு இப்பவும் காதுல கேட்டுக்கிட்டே இருக்கு வருண். என்னை பத்தி எப்படி வருண் உங்களால எப்படி சொல்ல முடிஞ்சது? இப்ப வரைக்கும் நீங்க சொன்ன வார்த்தை என்னால மறக்கவே முடியல வருண்.
தன்யா, உன் பார்வை என்ன ரொம்ப கொள்ளுதுடி. நான் சொன்ன வார்த்தை உன்னை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திருக்குன்னு உன்னை பார்க்கும் போதே தெரியுதுடி. இந்நேரம் என்னோட பழைய தன்யாவா இருந்திருந்தா வார்த்தைக்கு வார்த்தை வருண் பேபி வருண் பேபின்னு கூப்பிட்டு இருந்திருப்பா. நீ நீ சைலண்டா இருக்கிறதுலே தெரியுதுடி நான் பேசின வார்த்தைலாம் உனக்கு எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணிருக்குன்னு. ப்ளீஸ் தன்யா, என்ன மன்னிச்சிடுடி, என்ன மன்னிச்சிடு. உன்னை பாக்குறதுக்கு கூட எனக்கு தகுதி இல்லடி. ஆனாலே நான் வேற வழி இல்லாம தாண்டி வந்திருக்கேன். என்ன மன்னிச்சிடு தன்யா, ப்ளீஸ்.
இப்ப கூட என் மனசு நீங்க ஒரே ஒரு வாட்டி நான் தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்ல மாட்டீங்களான்னு ஏங்குது வருண். ப்ளீஸ் வருண், ஒரே ஒரு வார்த்தை தனியா நான் தெரியாம பேசிட்டேன்னு சொல்லுங்க வருண், ப்ளீஸ்.
தன்யா, இப்ப கூட என் மனசு உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்லுதுடி. ஆனா என்னால முடியாதுடி. எங்க மறுபடியும் என்னைய சுத்தி சுத்தி வருவியோன்னு பயமா இருக்குடி. உனக்கு எனக்கும் எப்பவுமே செட் ஆகாது தன்யா, செட் ஆகாது. ஏன்னா உன் அண்ணன் ஆதி என்ன அந்த அளவுக்கு நம்புறான்டி. அவன் நம்பிக்கைக்கு நான் என்னைக்குமே துரோகம் பண்ண மாட்டேன்டி. என்ன மன்னிச்சிடு தன்யா, ப்ளீஸ் என்ன மன்னிச்சிடு.
ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க வருண், நான் தெரியாம பேசிட்டேன்னு. அதுவே எனக்கு போதும் வருண், ப்ளீஸ் சொல்லுங்க வருண். ஏ தன்யா, என்னப்பா இது? எப்பவுமே உன் ஆளு வந்தோனே வருண் பேபின்னு ஓடுவேன். இன்னைக்கு என்ன ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டே நிக்கிறீங்க? ஆ, என்னாச்சு? கண்ணாலே ரொமான்ஸா? என்னடி என்ன சொன்ன? இல்லடி, எப்பவுமே உன் ஆளு வந்தோனே வருண் பேபின்னு அவரையே போய் சுத்தி சுத்திட்டு இருப்பியே, இன்னைக்கு பார்த்துட்டு சைலண்டா நிக்கிறியே, அதனால கேட்டேன்டி. எல்லாருமே எப்பவுமே ஒரே மாதிரி இருக்கிறது இல்லைல ஷைலு, அதனால தாண்டி. சரிடி, நான் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆகுது. பாய், நாளைக்கு பார்க்கலாம். ம், சரி சரி, வழக்கம் போல என்ன நீ இடத்த காலி பண்ண சொல்ற அதானே? சரி ஓகேடி, நீ உன் ஆள் கூட என்ஜாய் பண்ணு. எனக்கு பேஷண்ட்ஸ்லாம் அங்கே வெயிட் பண்றாங்க, நான் கிளம்புறேன்.
ஏ பாத்து.
முதல் முறை பார்த்த ஞாபகம் உயிரினில் வந்து போகிறாய், இதயத்தில் ஹீரோ மழை வரும் மாலை நேரத்தில் மனதினில் வந்து போகிறாய், வெளியினில் ஏனோ சில நேரம் மாயம் செய்தாய், சில நேரம் காயம் செய்தாய், மீது தூங்க வைத்தாய், மறுநாளில் ஏங்க வைத்தாய். வெயிலா மழையா மழையா சுகமாயவனே, நீதானே என் பொன் வசந்தம்.
த- தன்யா, என் முகத்தை பார்க்க கூட உனக்கு பிடிக்கலையா தன்யா?
இப்ப கூட தனியா நான் ஏதோ தெரியாம பேசிட்டேன்டி, சாரிடி, என்கிட்ட பேசுடின்னு உங்களுக்கு சொல்லணும்னு தோணலையில வருண்.
த- தன்யா, ஒரு நிமிஷம். ஆதிக்கு ஏதோ முக்கியமான வேலை இருக்குன்னு என்ன உன்னை பிக்கப் பண்ணிட்டு வர சொன்னான்.
நான் ஆட்டோலயே போய்க்கிறேன்.
தன்யா, என் முகத்தை பார்த்து பேசுறதுக்கு கூட உனக்கு பிடிக்கலையாடி? அது சரி, நீ இப்படி நடந்துக்கிறதுலே தெரியுதுடி நான் சொன்ன வார்த்தை உன்னை எந்த அளவுக்கு ஹர்ட் பண்ணிருக்குன்னு. ஆனா எனக்கு வேற வழி தெரியலடி. சுத்தமா எனக்கு என்ன பண்றதுனே தெரியலடி. ஒரு பக்கம் நீ, ஒரு பக்கம் ஆதி. ஆதியா நீயான்னு வரும்போது நான் ஆதி பக்கம் தாண்டி நின்னாகணும். அதோட எனக்கு என்னடி தகுதி இருக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு? ஆ, எனக்குன்னு யாருமே இல்லடி. நான் நான் யாரை அழைச்சிட்டு வந்துடி உங்க வீட்டுல உங்க பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேட்பேன்? ஆ, எனக்குன்னு யாரும் இல்லடி. அதோட எந்த நம்பிக்கை இல்லடி உன்னை எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. நான் இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த வாழ்க்கையே ஆதி எனக்கு கொடுத்ததுடி. பின்ன எந்த முகத்தை வச்சுட்டு எந்த தகுதியை வச்சுட்டு உங்க வீட்டுல வந்து எனக்கு தன்யாவை கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு நான் கேட்பேன்? அதனால தாண்டி சொல்றேன், உனக்கு எனக்கும் இது எப்பவுமே செட் ஆகாதுன்னு. ஆனாலும் நான் உன்னை பேசியிருக்க கூடாதுடி அப்படிலாம். என்ன மன்னிச்சிடு தன்யா, மன்னிச்சிடுறி.